மீன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் ஏதாவது தடைகள் இருக்குன்னா தடைகள் எல்லாம் நீங்க போகுது. ரெண்டே ரெண்டு கிரகம் தான் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சின்ன பாதிப்பு கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்காங்க. ஒன்று சனி பகவான் வக்கரமாய் அமர்ந்திருக்கிறார். இன்னொன்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ இந்த ரெண்டு செயல்பாடுகள், ஒன்று நீங்கள் முழுமையாக இறை அருளை வந்து நாடணும். இந்த மாதம் துவக்கத்திலிருந்து இந்த மாதம் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் நீங்கள் என்ன பண்ணணும், பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் செய்த பிறகு தாயாரை போய் மனசார வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்படி கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னா ஏமாற்றம் இல்லாத ஒரு வெற்றி உண்டு. அதுவும் நம்மளுடைய மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளாக இந்த பக்கம் போவா அந்த பக்கம் போவா, இந்த முடிவெடுக்கவா அந்த முடிவெடுக்கவா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க. குழப்பம் உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு மைனஸ் ஏற்படுது, உங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். தயவுசெய்து சொல்கிறேன், என்னை பொறுத்தளவு நவம்பர் எண்டு வரையும் பொறுமையாக இருங்க. எந்த குழப்பமும் வேண்டாம், எந்த டிப்ரெஷனும் வேண்டாம். எது நடந்ததோ அது நடக்கட்டும், எது நடக்க போகிறதோ அது நல்லபடியாக நடக்கும் நினச்சிக்கிட்டு குழப்பாமல் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் நான் சொன்ன வழிபாடை கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணணும். நீங்கள் அப்படி கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா வெற்றி உண்டு. இது பொதுவாகவே வந்து இந்த புரட்டாசி மாதத்துக்கு சொல்லியிருக்கோம். நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளாக அதிகமான அழுத்தம் இருக்குது, ரொம்ப போராட்டத்தை சந்திக்கிங்க, உங்களால் அந்த டிப்ரெஷனை விட்டு வெளியே வர முடியலன்னு அப்படின்னு தோணுச்சுன்னா, அல்லது அடி கால் பாதம் வலி இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏற்ற வழிபாடை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எஸ்எம்எஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் கீழே லிங்கு கீழே உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. உங்களுடைய பேர், உங்களுடைய நட்சத்திரம். ஏன்னா நம்ம சொன்னது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் சொல்ல போகிறோம், ஓகேவா? மீதி நட்சத்திரத்துக்குலாம் பொதுவான பலன்கள் தான். ஏன்னா உத்திரட்டாதிக்கு ஏன் சொல்கிறோன்னா உத்திரட்டாதி தான் சனி பகவான் வக்கரமாகி உட்காந்துருக்காரு, அதிகமாக கோவத்தில் உட்காந்துருக்காரு அப்படிம்பாங்களே. அதே மாதிரி உத்திரட்டாதியில் தான் சனி பகவான் வக்கரமாகி உட்காந்துருக்கனால உங்களுக்கு கட்டாயமாக வழிபாடு அவசியம் அப்படிங்கிறனால சொல்கிறோம், ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அதே போல் எனக்கு இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. குறைஞ்சது மூணு நாள் ஆகும். மூணு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுத்துருவேன். என்ன வழிபாடு எப்படி வழிபாடு பண்ணுங்கிறத தெளிவாக சொல்லிடுவேன். நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கீங்கன்னா பார்க்கலை அப்படின்னா திரும்ப கால் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு அவங்க எஸ்எம்எஸ் எனக்கு சொல்லுவாங்க, மேபி மிஸ் ஆயிடுச்சுன்னா ஓகேவா. நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு கம்யூனிகேஷன் பண்ணு கேளுங்க, அவங்க கட்டாயமாக எனக்கு கம்யூனிகேஷன் பண்ணி விடுவாங்க. உங்களுக்கான வழிபாடை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வழிபாடு மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன், ஓகேவா? கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிடுவீங்க. அதே போல் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற வரன்கள் அமைவதற்கான வாய்ப்பு.
ஃபஸ்ட் மேரேஜ் பார்த்துக்கிருக்கீங்கன்னா அதற்கேற்ற வரன். செகண்ட் மேரேஜ் ஏற்கனவே வந்து கல்யாணம் முடிஞ்சு வாழ்க்கையை டிப்ரெஷன் ஆகிடுச்சு, ஏதோ ஒரு விஷயத்தில் இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுக்கீங்கன்னா கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கான வா ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பீங்க. அதே போல் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் தங்க நகைகள் சேர்ப்பதற்கான பாக்கியம் உண்டு. மாணவர் செல்வங்கள் படிப்பில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. எங்கேயா பணம் கொடுக்க போகிறீங்கன்னா கவனமாக மேக்ஸிமம் வந்து டாக்குமெண்ட் இல்லாமல் கொடுக்காதீங்க. யாரையும் நம்பி கொடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் நம்பி கொடுத்து தான் பல விஷயங்களை பல செயல்களை ஏமாந்துக்கிருக்கீங்க. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தை யார் கொடுக்குறதா இருந்தாலும் யோசித்து கொடுக்கணும். மேக்ஸிமம் இந்த மாதம் யாருக்கும் கடனாக கொடுப்பதோ அல்லது கடன் வாங்குவதையோ முற்றிலும் தவிர்த்துருங்க. கடன் வாங்க வேண்டாம், கடன் யாருக்கும் கொடுக்கவும் வேண்டாம். நீங்கள் கடன் கொடுக்குறது சிட்பண்ட்ஸ் தான் நடத்துனீங்கன்னா ரொம்ப யோசித்து நிதானமாக இந்த மாதத்தில் யார் யாரெல்லாம் கேட்காங்களோ அவங்களாம் கரெக்டான நபர்களாக சரியான நபர்களாங்கிறத பார்த்துட்டு கொடுங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு கொடுத்தா என்ன ஆகும், மாட்டிக்கிருவீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உறுதியாக கிரகங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களை புரிஞ்சுக்கிறாமல் உங்களை விட்டு போனவங்க உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க உறுதியாக பெற போகிறீங்க. அப்போ நான் சொன்ன வழிபாடை கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டாக பண்ணிங்கன்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி, நிம்மதியான தூக்கம், நிம்மதியான செயல்பாடு, கவனமான விஷயங்களை கரெக்டாக பண்ணிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டாமல் உறுதியாக உங் உங்களுடைய வாழ்க்கை இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு இனிமையான ஒரு மாதமாக அணிவிக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன.